ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்னும் குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு ரெண்டு மாதம் இருக்குது. இந்த ரெண்டு மாதம், அதாவது ரெண்டு மாதங்கிறது மே ஜூனே எடுத்துக்கலாம். நாட்களில் பார்த்தீங்கன்னா செவன்ட்டி ஃபைவ் டேஸ் இருக்கும். நம்ம அது வேண்டாம், கணக்கில் எடுத்துக்க வேண்டாம். முழுசாக ரெண்டு மாதம் உயிரோடு இருக்குது அப்படின்னு வச்சுக்கலாம். இந்த ரெண்டு மாதத்தை எப்படி வந்து நம்ம யூட்டிலைஸ் பண்ணிக்கணும், நான் வந்து அதை எப்படி நான் பிரித்து படிச்சுப்பேன், எப்படி ரிவிஷன் பண்ணுவேன், அதை வந்து உங்களுக்கு சொல்கிறேன் ஒரு ஐடியாவாக. இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் இதை ஃபாலோ பண்ணிக்கோங்க, சரிங்களா? எப்பவுமே நான் வந்து என்னோட நான் என்ன பண்ணுவேனோ அதை தான் உங்களுக்கு சொல்லுவேன், சரிங்களா? அதை வச்சு நீங்கள் உங்களுக்கு அது பிடிச்சிருந்தா நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ வந்து ஃபஸ்ட்டு நம்ம ஓனாக படிக்கிறவங்களா இருந்தாலும் சரி, இல்லை நம்ம ஏதோ ஒரு பேட்சில் ஒரு ஸ்கெடியூலை ஃபாலோ பண்ணி படிக்கிறதுனாலும் சரி, நம்மளுக்கு நம்ம வந்து ஒரு பிளான் போட்டுடணும். ஃபஸ்ட்டு வடிவேல் சொன்ன மாதிரி ஃபஸ்ட்டு பிளான் போட்டுடணும். ஏன்னா இது வந்து ரிவிஷன் பிளான் இப்போ நம்ம போடுறது, சரிங்களா? இந்த அதாவது புதுசாக படிக்கிறது வந்து நம்ம மே மாதத்துக்குள்ளேயே முடிச்சிடணும். நான் இது ஆல்ரெடி உங்களுக்கு சொல்லியிருப்பேன், ஜூன் மாதம் ஃபுல்லாக ரிவிஷன் தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுவும் இந்த மே மாதத்தில் புதுசாக படிக்கிறதையும் பழசையும் சேர்த்து தான் படிக்கணும். அது எப்படிங்கிறத நான் பின்னாடி சொல்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பிளான் போடணும். எப்படி நம்ம வந்து இந்த மே மாதம் எடுத்துகிட்டு போகலாம் அப்படிங்கிற பிளான் போடணும். நீங்கள் பேட்சில் சேர்ந்துருக்கீங்க, எந்த பேட்சில் இருந்தாலும் அவங்க வந்து ஒரு ஸ்கெடியூல் வச்சிருப்பாங்களே, அந்த ஸ்கெடியூல் படியே நீங்கள் போகலாம், சரிங்களா? இல்லை அப்படிங்கிறவங்க ஓன் ஸ்கெடியூல் போட்டுக்கோங்க. இப்போ நாமளும் பார்த்தீங்கன்னா ஸோ இந்த மே மாதத்துலேருந்து டெஸ்ட் வரைக்கும் இருக்கிற ஸ்கெடியூல் போட்டிருக்கோம். ஸோ அந்த ஸ்கெடியூல் வந்து நேற்று நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லியிருப்பேன். அந்த வீடியோ பார்க்கலன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஸ்கெடியூலோட லிங்க் ப்ளஸ் அந்த வீடியோ எக்ஸ்பிளனேஷன் வீடியோட லிங்க் கொடுக்குறேன், பாருங்கள். ஃபஸ்ட் அந்த ஸ்கெடியூல் பிடிச்சிருந்தா நீங்கள் பேட்சில் ஜாயின் பண்ணிக்கலாம், சரிங்களா? ஒரு பிளான் படி நீங்கள் ஸ்கெடியூல் படி போய் நீங்கள் ஃபஸ்ட்டு சிலபஸை கம்ப்ளீட் பண்ணணும். அதாவது ரிவிஷன், நம்ம இப்போ ரிவிஷன் பண்ணுறோம். ஸோ ரிவிஷன் பண்ணி சிலபஸை கம்ப்ளீட் பண்ணணும். ஏன் வந்து ஒரு பிளான் படி போகிறோம் அப்படின்னா, நம்ம அதுக்கு இதுக்குள்ளே நம்ம முடிக்க முடியுமா அப்படிங்கிறத நம்ம அப்போ தான் தெரிய முடியும். நம்ம பாட்டுக்கு படிச்சுட்டு போனோம் அப்படின்னா நம்ம அந்த டைமுக்குள்ளே நம்ம இதை முடிச்சிருவோங்கிறது தெரியாது. ஸோ நம்ம ஓனாக ஒரு பிளானோ இல்லை ஒரு ஸ்கெடியூல் படி ஒரு பேட்சில் இருக்கிற ஸ்கெடியூல் படி ஒரு பிளானில் போனோம், ஓ இந்த டைமுக்குள்ளே நம்ம இதை முடிச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு கன்க்ளூஷனுக்கு நம்ம வந்துருவோம். ஓகே, இப்போ நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, மே ஒன்றாம் தேதியிலேருந்து எடுத்துக்கலாமே. மே ஒன்றாம் தேதியிலேருந்து நான் வந்து என்னோட படிக்கிற டைமை இன்க்ரீஸ் பண்ணிடுவேன். இவ்வளோ நாள் நான் எட்டு மணி நேரம் படித்தேன் அப்படின்னா பத்து மணி நேரம் பன்னெண்டு மணி நேரம் அந்த மாதிரி நான் இன்க்ரீஸ் பண்ணிடுவேன். இன்க்ரீஸ் பண்ணிட்டு இப்போ தமிழில் நான் வந்து சில விஷயங்கள் புதுசாக படிக்கணும். கண்டிப்பாக தமிழில் வந்து நம்ம இப்போ புதுசாக படிக்க வேண்டிய விஷயங்கள் இருக்குது. என்ன அப்படின்னா, நம்ம இது வரைக்கும் six to twelfth old new படிச்சுட்டு இருந்தோம். இப்போ நம்ம ரெண்டாயிரத்தி மூணு புக்ஸை வந்து நம்ம படிக்கணும். ஸோ அது வந்து எல்லாரும் படிச்சுட்டு இருப்பீங்க. ரெண்டாயிரத்தி மூணு எடிஷன் புக்ஸ், தமிழ் புக்ஸ் தெரியாதவங்க நோட் பண்ணிக்கோங்க. ரெண்டாயிரத்தி மூணு Tamil books six to tenth Tamil books நீங்கள் படிக்கணும். ஸோ நம்ம நம்ம பேட்சில் இருக்கவங்களுக்கு நம்ம ஆல்ரெடி கொடுத்துட்டோம். ஸோ இந்த இப்போ இருக்க நியூ பேட்சில் நீங்கள் ஜாயின் பண்ணாலும் நாங்கள் அதை உங்களுக்கு பிடிஎஃப் கொடுத்துருவோம், சரிங்களா? ஸோ கண்டிப்பாக அது படிக்கணும். ஸோ அது வந்து புதுசாக படிக்கணும். அதை நீங்கள் எப்படி எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னா, இப்போ தமிழ் வந்து ஒரு நாளைக்கே கண்டிப்பாக நீங்கள் அஞ்சு மணி நேரம் படிக்கணும். ஃபஸ்ட்டு மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் அந்த மாதிரி படிச்சுட்டு இருந்தோம். அஞ்சு மணி நேரம் படிக்கணும். அதில் ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் புதுசாக படிங்க. புதுசான அந்த ரெண்டாயிரத்தி மூணு சிலபஸ் சொன்னோம் இல்லையா, அதை நீங்கள் கவர் பண்ணுங்கள். ஸோ நான் அப்படி தான் கவர் பண்ணுவேன். அதுக்கப்புறம் மிச்சம் இருக்கிற டைமில் நான் புதுசாக ஆல்ரெடி படிச்சிருப்பேன் இல்லையா, அதை வந்து ரிவிஷன் பண்ணுவேன். மேக்ஸ் வந்து ரெண்டு மணி நேரம் கண்டிப்பாக நான் ப்ராக்டிஸ் பண்ணுவேன். அதுக்கப்புறம் ஜிஎஸ் ஜிஎஸ் வந்து புதுசாக படிக்கிறதுக்கு எதுவுமே இருக்காது. கரண்ட் அஃபேர்ஸ் மட்டும் நம்ம புதுசாக படிப்போம். ஏன்னா பழசு தான் ஆல்ரெடி நம்ம படிச்சது தான் நம்ம வந்து இப்போ ஜிஎஸ் படிப்போம், சரிங்களா? அப்போ ஜிஎஸ் வந்து நம்ம ஒரு நாலு மணி நேரம் கண்டிப்பாக படிக்கணும். குறைஞ்சது மூணு மணி நேரம் மாதம் படிக்கணும். கரண்ட் அஃபேர்ஸ் டெய்லி நீங்கள் இப்போ இருந்தே பார்த்துட்டு வந்தாலும் சரி, இல்லை லாஸ்ட் ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் எடுத்து தனியாக அது கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்துக்கிட்டாலும் சரி, கரண்ட் அஃபேர்ஸ் எப்படி பார்க்கணும் அப்படின்னா மொத்தமாக ஏதோ ஒன்று பார்க்காதீங்க. சிலபஸை வச்சுக்கோங்க. சிலபஸில் வச்சுட்டு சிலபஸில் இருக்கிற டாபிக்ஸ் வந்து கரண்ட் அஃபேர்ஸில் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போது அந்த தொல்லியல் சம்மந்தமாக நம்மளுக்கு கொடுத்துருப்பாங்க சிலபஸில். அப்போ தொல்லியல் சம்மந்தமாக இப்போ கரண்ட் அஃபேர்ஸ் என்ன இருக்குது அப்படின்னு நெட்டில் சர்ச் பண்ணிங்கன்னா வரும். அந்த மாதிரி படிக்கணும். நான் அப்புறம் நம்ம எக்கனாமிக்ஸ் படிப்போம். எக்கனாமிக்ஸ் சம்மந்தமாக இப்போ என்ன இருக்குது, பட்ஜெட் தாக்கல் பண்ணது, அந்த மாதிரி விஷயங்கள் படிக்கணும். அப்புறம் இப்போ லேட்டஸ்ட்டாக தமிழ் தமிழுக்கு வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு ரிலேட்டடாக பார்த்தீங்கன்னா விருதுகள்லாம் கொடுத்தாங்க இல்லையா, அந்த மாதிரி படிக்கணும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் சிலபஸை வச்சு அதுக்கேற்ற மாதிரி கரண்ட் அஃபேர்ஸ் நாம சர்ச் பண்ணி தேடி ஒருத்தவங்க கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கக்கூடாது. நம்ம தேடி தான் படிக்கணும். தேடி தேடி படிக்க படிக்க தான் நம்மளுக்கு நிறைய இன்ஃபர்மேஷன் கிடைக்கும். ஸோ அது நம்மளுக்கு மறக்கவும் மறக்காது. ஸோ புதுசாக ஜிஎஸ்ல படிக்கிறோம் அப்படின்னா கரண்ட் அஃபேர்ஸ் தான் படிப்போம், சரிங்களா? இப்படி தான் நான் படிப்பேன், இப்படி தான் நான் ஸ்ப்ளிட் பண்ணி படிச்சுப்பேன். ப்ளஸ் வந்து இதில் எக்ஸ்ட்ரா ரெண்டு மணி நேரம் நான் டெஸ்ட் போடுவேன். மே ஒன்றாம் தேதியிலேருந்து நான் டெஸ்ட் டெய்லி போடுவேன், ஏதாச்சும் ஒரு டெஸ்ட். வந்து நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நான் ஒரு பேட்சில் ஜாயின் பண்ணியிருந்தேன். அப்போ என்னோட பேட்ச் கோ ஸ்டூடெண்ட்ஸ் இருப்பாங்க இல்லையா, அவங்கக்கிட்ட நாங்கள் ஆன்லைனில் சேட் பண்ணும்போது அவங்க நான் நான் ஜாயின் பண்ணியிருந்த அந்த ஒரு பேட்சில் மட்டும் இல்லை, மொத்தம் அவங்க அஞ்சு பேட்சில் ஜாயின் பண்ணியிருந்தாங்க. வேறு வேறு இன்ஸ்டியூட்டில் அஞ்சு பேட்சில் ஆன்லைன் பேட்சில் ஜாயின் பண்ணி அவங்க டெஸ்ட் ஏன் அஞ்சு பேட்சில் ஜாயின் பண்ணியிருந்தாங்கன்னா டெஸ்ட்டுக்காண்டி. ஏன்னா இந்த லாஸ்ட் டைம் நம்ம டெஸ்ட் போடணும். ஸோ நிறைய டெஸ்ட் போடணும். டெஸ்ட் சோர்சஸ் எங்கெங்கெல்லாம் கிடைக்குதோ அதெல்லாம் நம்ம போட்டு பார்க்கணும். அப்போ தான் வந்து நம்மளுக்கு நம்ம டெஸ்ட் போட்டால் மட்டும்தான் நம்ம பண்ணுற தப்பை வந்து நம்ம ரியலைஸ் பண்ண முடியும். அந்த இடத்துல நம்ம இங்கே அந்த தப்பெல்லாம் இங்கேயே பண்ணிடுவோம். நம்ம எக்ஸாம் ஹாலில் பண்ணுற தப்பு இங்கேயே நம்ம பண்ணி அதை திருத்திட்டு போயிடுவோம். இல்லைன்னா நம்ம டேரெக்டாக எக்ஸாம் எழுதும் போது இங்கே பண்ண வேண்டிய தப்பெல்லாம் அங்கே போய் பண்ணிடுவோம். அதுக்காக தான் அவங்க அப்போவே வந்து நான் அஞ்சு டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. நான் அப்போ இவங்க என்ன பேட்சில் எதுக்கு ஜாயின் பண்ணிட்டு ஒரு டெஸ்ட் போட்டால் பத்தாதா அப்படின்னு நான் நினச்சேன். ஆனால் அவங்க வேலைக்கு போயிருப்பாங்க, எனக்கு தெரியல. அதுக்கப்புறம் அவங்ககிட்ட கான்டாக்ட் இல்லை. ஸோ அந்த மாதிரி கொஞ்சம் இந்த நம்ம சொல்கிறோம் இல்லையா, நல்லா படிக்கிற பசங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களாம் பார்த்தீங்கன்னா நிறைய டெஸ்ட் போடுவாங்க, டெய்லி டெஸ்ட் போடுவாங்க. ஸோ அதை நான் நானே பார்த்துருக்கேன். ஸோ அதுக்காக தான் சொல்கிறேன், நிறைய டெஸ்ட் நீங்கள் போடுங்க. ஒன்றாம் தேதியிலேருந்தே டெய்லி டெஸ்ட் போடுங்க. ஸோ டெஸ்ட்டுக்கு ரெண்டு மணி நேரம் தனியாக ஒதுக்கிக்கணும். அப்போ படிக்கிறது பத்து மணி நேரம், பன்னெண்டு மணி நேரம், டெஸ்ட்டுக்கு ரெண்டு மணி நேரம் எக்ஸ்ட்ரா. அப்போ பதினாலு மணி நேரம் போனாலும் ஆச்சரியம் இல்லை. ஆனால் தொடர்ந்து பதினாலு மணி நேரம்லாம் படிக்க முடியாது, சரிங்களா? நம்ம வந்து நம்ம அந்த பதினாலு மணி நேரம் சொல்கிறோம், அதை நம்ம கரெக்டாக நம்ம கூட்டி கழிச்சு பார்த்தோம்னா அது எட்டு மணி நேரத்தில் தான் வந்து நிற்கும், சரிங்களா? அதுக்கு மேலே நம்மளுடைய மைண்டும் நம்ம கெப்பாசிட்டி இருக்காது. அப்போ நம்ம இது வரைக்கும் நம்ம எட்டு மணி நேரங்கிறது கொஞ்சம் படிச்சிருப்போம். ஸோ இப்போ நம்ம டெஸ்ட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் எக்ஸ்ட்ரா போடுவோம் இல்லையா? ஸோ அப்போ பத்து பதினோரு மணி நேரம் பத்து மணி நேரம் ஆயிடும் அது. அப்போ பத்து மணி நேரம் நம்ம படிக்கணும் அப்படின்னு எடுத்துக்கோம். ஸோ நான் இப்படி தான் படிப்பேன். நான் டெஸ்ட் கம்பல்சரி போடுவாங்க. ஸோ டெஸ்ட்டு டெஸ்ட்னு ஏன் மறுபடியும் சொல்கிறேன்னா, டெஸ்ட்டு போட்டால் மட்டும்தான் சக்ஸஸ் ஆக முடியும். டெஸ்ட்டு போடாமல் டேரெக்டாக போய் எழுதுனா சக்ஸஸ் ஆக முடியாது. இது என்னோட எக்ஸ்பீரியன்ஸ்லேயே நான் சொல்லிட்டேன் உங்களுக்கு. So test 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 compulsory test. நான் நான் எனக்கு படிக்கவே இவ்வளோ இருக்குது, நான் படிக்க தான் எனக்கு டைம் இருக்குன்னா படிச்சுட்டு மட்டும் போனால் பத்தாது. நம்ம வந்து பக்கத்தில் போயிடுவோம், பட் அந்த வெற்றி கனியை நம்ம வந்து பறித்து சுவைக்க முடியாது. பக்கத்தில் போய் பேக் அடிச்சு வந்துடும் என்ன மாதிரி, சரிங்களா? ஏன்னா நான் டெஸ்ட்டு போடாமல் தான் போனேன் குரூப் ஃபோருக்கு. கடைசியில் போட்டுக்கலாம் கடைசியில் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டெஸ்ட்டு போடவே இல்லை. கடைசியில் போட்டேன், கடைசியில் ஒரு அதான் கடைசியில் போட்டு பிரயோஜனம் இல்லை. கடைசியில் ஒரு பத்து டெஸ்ட் வரைக்கும் போட்டிருப்பேன். பத்து டெஸ்ட் போட்டாலும் பிரயோஜனம் கிடையாது, சரிங்களா? அதான் சொல்றேன், மே ஒன்றாம் தேதி நீங்கள் டெஸ்ட் போடணும். எல்லாருமே ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் படிச்சுட்டுலாம் டெஸ்ட் போட மாட்டாங்க, சரிங்களா? டெஸ்ட் போட்டு போட்டு அவங்க படித்தாலும் படிக்கலனாலும் அந்த டெஸ்ட் அட்டன் பண்ணிடுவாங்க. ஸோ அதில் அவங்களுக்கு பத்து கொஷின் அட்டன் பண்ணுறாங்கன்னா அஞ்சு கொஷின் தெரியும், அஞ்சு கொஷின் தெரியாது. ஸோ அந்த தெரியாத கொஷினை மறுபடியும் ஆன்சர் கரெக்ஷன் பண்ணும்போது அந்த அந்த எக்ஸ்ட்ரா அஞ்சு கொஷினையும் தெரிஞ்சுப்பாங்க. ஸோ இப்படி தான் போடுவாங்க எல்லாருமே. இப்போ டெஸ்ட் போடுறாங்க எல்லாருமே ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சிலபஸை கம்ப்ளீட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் டெஸ்ட் போடுறாங்க. ஸோ டெஸ்ட் மட்டும் தான் அந்த ரெண்டு மாதம் ஃபுல்லாக போடுவாங்க அப்படின்லாம் யாருமே கிடையாது. எல்லாருமே படிக்க படிக்க மறந்தா போகும். ஸோ எல்லாருமே ரிவிஷன் பண்ணிட்டு ரிவிஷன் பண்ணிட்டு அவங்களுக்கு தெரிஞ்சதான் அப்படியே டெஸ்ட் போடுவாங்க. பட் டெஸ்ட் ப்ராக்டிஸ் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் டெஸ்ட் டெஸ்ட்னு மறுபடியும் நான் சொல்கிறேன். நீங்கள் யார் எடுத்தாலுமே சக்ஸஸ் பண்ணவங்க எல்லாருமே நீங்கள் போய் கேளுங்களேன், அவங்க நான் நிறைய டெஸ்ட் போட்டேன் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஸோ டெஸ்ட்டை மட்டும் வரந்துறேன். இவ்வளோ நாள் வந்து நான் டெஸ்ட் டெஸ்ட்னு அதிகமாக சொல்லியிருக்க மாட்டேன். இப்போ ஏன் சொல்கிறேன்னா இப்போ தான் நீங்கள் அது அதை பண்ண வேண்டிய நேரம் பண்ண வேண்டிய நேரம் ரிவிஷன் ப்ளஸ் டெஸ்ட் பண்ண வேண்டிய டைம் இதுதான். ஸோ அதனால தான் அதிகமாக நான் சொல்கிறேன். இப்படி தான் வந்து நான் பிரித்து படிப்பேன். மே மாதத்தை புதுசு ப்ளஸ் பழசு இந்த மாதிரி கொண்டு போவேன். ஜூன் மாதம் ஃபுல்லாகவே வந்து புதுசு நான் தொட மாட்டேன். கரண்ட் அஃபேர்ஸ் படிப்பேன், மற்றது எல்லாமே ரிவிஷன் பண்ணிட்டு டெஸ்ட்டை தான் எடுத்துகிட்டு போவேன், சரிங்களா? நீங்களும் இந்த மாதிரி ஃபாலோ பண்ணிக்கோங்க. பிடிச்சிருந்தா நம்ம நாமளும் டெஸ்ட் கொடுக்குறோம். நம்ம டெஸ்ட் ஸ்கெடியூலோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதே போல் எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோவும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நிறைய பேர் மேக்ஸ் தான் கொஞ்சம் கஷ்டப்படுவீங்க, ரீசனிங் அதெல்லாம் வரது அப்படின்னால. ஸோ மேக்ஸுக்கு நான் வீடியோஸ் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ என்னோட வீடியோஸ் பார்த்தாவே போதும். என்னோட வீடியோஸ் ப்ரீவியஸ் இயர் கொஷின் பார்த்தாவே நீங்கள் டுவெண்ட்டி த்ரீக்கு மேலே போட்டுடலாம், சரிங்களா? நம்ம பேட்சில் வீடியோஸ் உங்களுக்கு கொடுத்துருவோம். அப்புறம் ப்ரீவியஸ் இயர் கொஷின் கொடுத்துருவோம், ஜிகேக்கு வீடியோ கிளாஸஸ்லாம் கொடுத்துருவோம். ஸோ பாருங்கள், பிடிச்சிருந்தா பார்த்து ஜாயின் பண்ணிக்கோங்க. படிக்க ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க.